SVS இல் செய்த பலகாரம். SVS இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கடலை மாவுல பக்கோடா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: SVS கடலை மாவு 1 கப், அரிசி மாவு 5 டீஸ்பூன், நெய் 3 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் 1, நறுக்கிய பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு பெரிய பவுல 1 கப் கடலை மாவு, 5 டீஸ்பூன் அரிசி மாவு, வெங்காயம் 1, சோம்பு, பச்சை மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, நெய், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, இதுதான் பதம். தட்டுல சின்ன சின்னதா மாவை தயாரா எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு பத்த வச்சு இரும்பு கடாயில வேல்மான் கடலை ஊத்திக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்ப தட்டுல எடுத்து வச்சுக்கிற மாவை ஒவ்வொன்றா போடலாம். மெதுவா போடுங்க. போடும்போது ஸ்டவ்வை குறைச்சு வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப எண்ணெய் குடிக்காது. கடலை மாவு வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அடிக்கடி பக்கோடாவை திருப்பி விட்டுக்கோங்க. 3 நிமிஷம் நல்லா வேகணும். அப்பதான் உள்ள இருக்கிற மாவு நல்லா வேகும். டார்க் கலர்ல வந்துருச்சு. இப்ப எண்ணெயை வடிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், ருசியான கடலை மாவு பக்கோடா ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியா யார் வேணாலும் செய்யலாம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.